சீதா வரல ஹாய் சரத் சீதா என்னாச்சுன்னு தெரியல அஷ்லா ஆளோ காலம் இன்னைக்கு வருவாயானு தெரியல வேற்று வந்தவங்க இன்னைக்கு வர மாட்டாங்க இன்னைக்கு வர நாளைக்கு வரமாட்டாங்க ஆனால் நம்ம லைவ்ல அப்படி இல்லை ஒரு சிலர் வருவாங்க ஐசி சிஸ்டர் ஐசி சிஸ்டர் கூட அன்சிகா கூட வரல அன்சிகாலாம் ரொம்ப வர்றதில்லை

ஆமா தங்கச்சி சூப்பர்மா ஹாய் थैंक यू லைக் போட்டதுக்கு ஏபிமா எல்லாம் நல்லா இருக்கா ஹாய் ப்ளாஸ் ஹாய் க ஹாய் மேரேஜ் ஆயிச்சவா குழந்தையே இருக்கு அவ்வளவுதான் டிபி மா யார் நேத்து தெரிய மாட்டேங்குமா அதான் அப்ப இருந்து நான் யோசனை பண்ணிட்டு இருக்கறலாம் ஏபிஆர் ஏபிஆர் அதான் கேட்டதுக்கு நானும் ஜேபி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்

डीपी माता तो मदर डीपी लिया तेरी ला माँ सारी माँ इनके पार हैं पार माँ पापा जेपी पैक्सी पापा पापा ने पार दी ने पार दी हाई सैलरी हाई हाई सैलरी जेपी रास्की रास्की कुटीर है

சென்னையில் சென்னை தாங்க சென்னையில் எங்கன்னா என்னது ஏதாவது கூடமா கமாண்ட் போட்டிங்கன்னு நான் அப்புறம் பாருங்கள் நாங்கள் ரிமூவ் பண்ணி பிளாக் வச்சு விட்ருவோம் டைம் அவுட் கொடுத்துருவோம் சென்னையில் சென்னை தான் ஆதார் கார்டு ரோட் நம்பரு வீட் நம்பரு ஃபோன் நம்பர் எல்லாம் கேட்கக்கூடாது இத்தனையோ வாடி சொல்லித்தான் மீண்டும் மீண்டும் நீங்கள் கேட்குறீங்க நான் எனக்கு இப்போ ரெண்டு தங்கச்சிங்க பாசக்கார தங்கச்சிங்க தெரிஞ்சுக்க ஆனால் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு தான் ஆமாம் அதை